Hello and good morning எல்லாருக்கும். டைம் வந்து இப்போ ஆறு மணி ஆகுது. ஸோ நம்ம பாட்டி வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிட்டாங்க. இன்னும் நவகிரக விளக்கு ஏற்றுவாங்க சாட்டர்டே சாட்டர்டே. அது அடுத்தது நான் காட்டுறேன். ஸோ இதான் நவகிரக விள விளக்கு. இவங்க தான் நம்ம பாட்டி, ரொம்ப ஆக்டிவான பாட்டி, இன்ஸ்பிரேஷ்னல் பாட்டி. ஸோ நானும் நம்ம வீடெலாம் பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்னுடைய ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது காக்காவுக்கு நான் சாப்பாடு வைக்கிறனால பச்சரிசி சாதம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கருப்பு எள் விட்டு பிசைஞ்சு காக்காவுக்கு வைக்க போகிறேன். இதை நான் சாட்டர்டே சாட்டர்டே ரெகுலராக பண்ணிட்டு வரேன். டெய்லி கூட பண்ணணும் தான், முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். இது ஃபுல்லாக காக்கா, புறா, குருவி எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நான் என்ன லன்ச் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். பண்ணியிருந்தேன்னு இந்த கிழங்கு வச்சுருந்தேன். இது இப்போது சீசன் போல் நிறைய கிடச்சிது. லெமனில் ரசம் வச்சுருந்தேன், நல்லா இருந்தது. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு. காரக்குழம்பு வச்சுருந்தேன். காலிஃப்ளவர், மீல் மேக்கர், பொட்டேட்டோலாம் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். இது காக்காவுக்கு வச்ச மிச்ச சாதம் இருந்தது, அதை நான் சாப்பிட்ருவேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சாப்பாடு இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், விளக்கு போட்டோம். எங்கள் வீட்டு சாண்டி குட்டி வந்து அதுவே குட்டி, அது ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நாங்கள் பேர் வச்சுருக்கோம். ஒருத்தன் பேர் நெய்மர், ஒருத்தன் பேர் கேண்டி.
இப்படி தான் எங்கள் டே போச்சு. எங்கள் பப்பி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye, take care.